வெளிநாட்டு நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பு. தவெக நூத்தி இருபது தொகுதிகள், விஜய் ஆட்சியை பிடிப்பது உறுதியா? அதிமுக படுதோல்வி, திமுக எதிர்க்கட்சியா மாறுகிறது தமிழக அரசியல் களம். தமிழக அரசியலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் தாக்கம் குறித்து வெளிநாட்டு ஆய்வு நிறுவனம் ஒன்று நடத்திய கருத்து கணிப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. இந்த ஆய்வின்படி விஜய் தலைமையிலான தவெக வரும் சட்டமன்ற தேர்தலில் நூத்தி இருபது தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும், திமுக எதிர்க்கட்சியாக அமரும் என்றும், அதிமுக படுதோல்வி அடையும் என்றும் கூறப்படுகிறது. இந்த கருத்து கணிப்பு தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய சகாப்தம் தொடங்கியுள்ளதை குறிப்பாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். கருத்து கணிப்பின் முக்கிய அம்சங்கள். தவெக கட்சி வெளிநாட்டு நிறுவனம் நடத்திய இந்த ஆய்வில் தமிழக வெற்றிக் கழகம் நூத்தி இருபது தொகுதிகளை கைப்பற்றி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என கூறியுள்ளனர். இது பாரம்பரிய திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய சவாலாக பார்க்கப்படுகின்றது. திமுக கூட்டணி எதிர்க்கட்சியாக அமரும் என்று இந்த ஆய்வு குறிப்பிடுகிறது. அதிமுக கூட்டணி மிக பெரிய தோல்வியை சந்திக்கும் என இந்த கணிப்பு கூறுகிறது. இது அதிமுகவில் நிலவும் உட்கட்சி பூசல்களும் வலிமையான தலைமை இல்லாததும் மக்கள் மத்தியில் அதிருப்தியை பிரதிபலிக்கின்றது. இந்த கருத்து கணிப்பு விஜய்க்கு மக்கள் மத்தியில் பெரும் ஆதரவை காட்டுகிறது. இதற்கு பின்னால் சில முக்கிய காரணங்கள் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இளைஞர்களின் ஆதரவு. விஜயின் ரசிகர் பட்டாளம் பெரும்பாலும் இளைஞர்களை கொண்டது. இந்த இளைஞர்கள் பாரம்பரிய அரசியல் கட்சிகள் மீதுள்ள அதிருப்தி காரணமாக ஒரு புதிய மாற்றுத் தலைவரை தேடுகின்றனர். இந்த வெற்றியை விஜய் நிரப்புவார் என அவர்கள் நம்புகின்றனர். தமிழக மக்கள் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் மாற்று தேவை என உணர்கின்றனர். நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் குடும்ப அரசியல் போன்ற விஷயங்களில் மக்கள் மத்தியில் ஊழல் அதிகரித்துள்ளது. அந்த அதிருப்தி வாக்குகளை விஜய் கவரும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. திராவிட கட்சிகளின் ஆதிக்கத்தில் இருந்து விடுபட்டு ஒரு புதிய சக்தியின் கைகளுக்கு செல்லும் காலம் வெகு தொலைவில் இல்லை என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.